கார்த்தி தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்திக் வந்து தீபாவை பற்றின தகவல் எல்லாத்தையும் அவங்க ஃப்ரெண்டு வந்து அதிகாரி வந்து சொல்லிட்டாங்க. அதை கேட்டு வந்து கார்த்தி அதிர்ச்சி ஆகுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தி வந்து அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக அங்கே வந்து வாசலில் வந்து சேரை போட்டு உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்தில் தீபாவோட மோதிரத்தை பார்த்து தீபா சொன்னது எல்லாமே ஃப்ளாஷ்பேக்கில் வந்து நினச்சி பார்க்குறாங்க. மோதிரத்தை வந்து கடைசியாக வந்து தீபா சொன்ன விளக்கம் தான் யோசிக்கிறாங்க. இந்த மோதிரம் என் கையில் இருக்கிற வரைக்கும் நீங்களே என் கூட பத்திரமா என்னை பாதுகாப்பாக பார்த்துக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நினச்சி பார்த்து சொன்னதை நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கார்த்திக்கு கரெக்டாக வந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்தோன்னே அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க, கார்த்தி நான் ஒரு லொக்கேஷன் உங்களுக்கு ஒன்று அனுப்புகிறேன், அந்த இடத்துக்கு வாங்க, ஃபோனில் வந்து எதுவும் விலாவரியாக பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிங்க சார் நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் ஆனந்த் கிட்ட வந்து நான் முக்கியமாக பார்த்துட்டு வந்துடுறேன், தீபாவை தேடி ஒரு தகவல் கிடச்சிருக்கு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் ஐஸ்வர்யா அதை கேட்டு கார்த்தி ஏன் விழுந்தடிச்சிட்டு இவ்வளோ வேகமாக ஓடுறான், அப்போ நிச்சயமாக வந்து வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து கிடச்சிருக்கும், தகவல் கிடச்சிருச்சோ இல்லை நம்மளை பற்றின ஏதாவது வந்து க்ளூ கிடச்சிருச்சுன்ட்டு போகிறானா, ஒரே பதட்டமாக இருக்காங்க. இவன் போகிறத பின்னாடியே ஃபாலோ பண்ணுமே அப்படின்னு யோசிக்கிறப்ப வந்து கரெக்டாக கிளம்பலாமா அப்படின்னு யோசிக்கிறப்ப அருண் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. எங்கே நீ போகிற, இங்கேயே இரு, காலையிலேருந்து உன்னை தேடுறப்பயே வந்து க கண்டுபிடிக்க முடியல, இங்கே கூடவே இரு, அம்மாவை பார்த்துக்கிறணும் இல்லை அப்படின்னு. சரிங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஐஸ்வர்யா அங்கேருந்து போக முடியாத லெவலுக்கு ஆகிடுது. அதே சமயத்தில் இங்கே வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து சங்கர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. சொல்லு என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறப்பல கார்த்தி, இது புடவை வந்து தீபாவோட புடவையான்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு புடவையை காட்டுறாங்க. ஒன்று வந்து தீபாவோட புடவை தான், இது வந்து ரம்யாவோட புடவை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு புடவை காமிச்சோன்னே வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல விழுந்த இடத்துல வந்து இந்த புடவை தான் கிடச்சிருக்கு அப்படிங்கும்போது, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத கார்த்தி, எனக்கு என்னமோ ஒய்ஃப் வந்து இருக்கிறது வந்து சிரமந்தான். ஏன்னா நான் பல பேர் வந்து பல ட்ரிப்பு வந்து பார்த்துருக்கேன், அந்த இடத்துல வந்து வந்து மீட்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், கண்டே பிடிக்க முடியாத இடம், அவ்வளோ பெரிய இது அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை சார் நீங்கள் அப்படிலாம் நினைக்காதீங்க சார், என் ஒய்ஃப் வந்து நிச்சயமாக என்னை விட்டுட்டு அவ்வளோ சீக்கிரம் வந்து போக மாட்டா, அந்த கான்ஃபிடென்ஸ் எனக்கு இருக்குது, நீங்கள் வந்து முதல்ல வந்து நல்லபடியாக ப தேடி பாருங்கள் அப்படின்னோடனே, சரி கார்த்தி நான் தேடி பார்க்குறேன், பட் இருந்தாலும் இதுதான் சுச்சுவேஷன், உன்கிட்ட சொல்லணும், இதை வந்து ஃபோனில் சொன்னால் உனக்கு வந்து சரியாக இருக்காதுன்ட்டு தான் நேரில் வந்து சொல்கிறேன் அப்படின்ட்டு கார்த்தி வந்து அந்த புடவையை வந்து கையில் வாங்குறாங்க. வாங்கிட்டு தீபா வந்து மண்டபத்தில் I love you சொன்னது அதே புடவை இல்லையா, பார்த்துட்டு வந்து கட்டி பிடிச்சிட்டு வந்து லவ்வை சொன்னது வந்து எமோஷ்னலாக நினச்சி ஒரு செகண்ட் ஃபீல் பண்ணி கண் கலங்குறாப்புல.